Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு செப்டம்பர் மாசம் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு சர்க்கரையில இப்ப நான் சொல்ல போற பொருளை நீங்க மறைச்சு வச்சாலே போதும். பணத்தை எண்ணி எண்ணி உங்க கையே வலிக்கக்கூடிய அளவுக்கு பணவரவு நிச்சயமா உங்களுக்கு அதிகரிக்கும். கோடி ரூபாய் கடன் உங்களுக்கு இருந்தா கூட அந்த கடன் முழுமையா அடையறதுக்கான ஒரு நல்ல வழி நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு நமக்கு வெள்ளிக்கிழமை. இது சுக்கிர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சுக்கிர பகவானோட அதிதேவதை தான் மகாலட்சுமி தாயார். பொதுவா வெள்ளிக்கிழமை நாள்னாலே ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நாளைய நாள்ல இன்னும் ஒரு ஸ்பெஷல் நமக்கு இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைய முழுமையா தீர்த்து வைக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் நாளைக்கு நமக்கு இருக்கு. இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்துல நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை அடைக்கிறதுக்கான முயற்சிகளை நாம செய்யும் போது நமக்கு நிச்சயமா 100% ரிசல்ட் கிடைக்கும். மைத்ரேய முகூர்த்த நேரத்தை பத்தி நம்ம எல்லாருக்குமே இன்னைக்கு நல்லாவே தெரியும். நிறைய பேருக்கு அற்புதமான பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நேரம் தான் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் நாளைக்கு எப்ப வருதுன்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு நைட்டு 7:30 ஆரம்பமாகி நைட்டு 9:17 வரைக்கும் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் இருக்கு. இந்த மைத்ரேய முகூர்த்த நேரமும் நமக்கு இன்னும் ஒரு ஸ்பெஷலோட சேர்ந்து வருதுன்னு சொல்லலாம். வெள்ளிக்கிழமை நாள்ல சுக்கரஹோரை நைட்டு 8 மணில இருந்து 9 மணி வரைக்கும் இருக்கும். இப்படி மைத்ரேய முகூர்த்தம் சுக்கரஹோரை நேரத்தோட நாளைய நாள்ல நமக்கு சேர்ந்து வருது. இது ரொம்ப ரொம்ப விசேஷமான அமைப்புன்னே சொல்லலாம். ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய்ங்கிற மாதிரி இந்த நேரத்துல நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள் எல்லாமே பணவரவை நமக்கு அதிகப்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையையும் முழுமையா அடையறதுக்கான வழியை காமிக்கும். அந்த வகையில நாளைய நாள்ல வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்த நேரம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. அதனால இந்த நாளை இந்த நேரத்தை யாருமே தவற விடாதீங்க. இப்ப நான் உங்களுக்கு இந்த நேரத்துல செய்ய வேண்டிய ரெண்டு விதமான பரிகாரங்களை சொல்றேன். உங்களால எந்த ஒரு பரிகாரத்தை செய்ய முடியுமோ அதை நீங்க கட்டாயமா நாளைய நாள்ல செஞ்சு பாருங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில மேஜிக் போல நல்ல மாற்றங்கள் இன்ஸ்டன்டா ஏற்பட ஆரம்பிக்கும். இப்போ இந்த வீடியோல நான் சொல்ல போற ரெண்டு விதமான பரிகாரங்களுமே பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம் தான். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்படி நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. இந்த வீடியோல முதல் பரிகாரம் நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை முழுமையா அடையிறதுக்கும் பணவரவை அதிகரிக்கிறதுக்கும் இந்த நாள்ல சர்க்கரையை வச்சு செய்ய வேண்டிய அற்புதமான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அடுத்ததா ரெண்டாவது பரிகாரம், நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை முழுமையா அடையிறதுக்கு இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்துல நாம சொல்ல வேண்டிய ஒரு ஸ்விட்ச் வேர்டை பத்தியும் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க இப்போ முதல் பரிகாரம் என்னன்னு நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு மைத்ரேய முகூர்த்த நேரத்துல வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்துல செய்யுங்க. நமக்கு மைத்ரேய முகூர்த்த நேரம் நாளைக்கு நைட்டு 7:30 ஆரம்பமாகி 9:17 வரைக்கும் இருக்கு. இதுல இந்த 8 to 9ங்கிற நேரம் வந்து சுக்கரஹோரை நேரமா இருக்கிறனால அந்த நேரத்துல நீங்க இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க தம்ப்நெயில பார்த்த மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு சர்க்கரை நமக்கு தேவைப்படும். இந்த சர்க்கரைய வைக்கிறதுக்கு ஒரு கண்ணாடி பாட்டில், அப்படி இல்லைன்னா பிளாஸ்டிக் டப்பாவை எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததா நமக்கு தேவைப்படக்கூடிய முக்கியமான அந்த ரகசிய பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரே ஒரு ஏலக்காய் நமக்கு தேவைப்படும். இந்த ஏலக்காய் பெருமாள் மற்றும் மகாலட்சுமி தாயாருக்கு உகந்தது. விதைகள் வெளியில விழாம நல்ல நிலையில இருக்கக்கூடிய ஏலக்காயா பார்த்து எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு ஏலக்காய் இருந்தாலே போதும். அடுத்ததா எழுதுறதுக்கு பேனாவோ ஸ்கெட்ச் பேனாவோ மார்க்கரோ நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு உங்க வீட்டுல எந்த இடத்துல உட்கார்ந்துகிட்டு வேணாலும் நீங்க செய்யலாம். முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் அடுத்ததா பெருமாள் கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. பொதுவா நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டா போதும். ஒரு குறிப்பிட்ட நபருக்காகவோ ஒரு குறிப்பிட்ட கடன் பிரச்சனை தீர்றதுக்காகவோ இந்த பரிகாரத்தை நீங்க செய்ய வேண்டாம். ஆக மொத்தம் சுக்கிரஹோரை நேரத்திலையும் மைத்ரேய முகூர்த்த நேரத்திலையும் பணவரவுக்காக செய்யக்கூடிய இந்த பரிகாரம் நிச்சயமா பணவரவு அதிகப்படுத்துறதோட மட்டும் இல்லாம கடன் பிரச்சனையையும் தீர்த்து வைக்கும். அதனால நீங்க பணவரவு அதிகரிக்கணும்னு மட்டும் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டா போதும். அதே மாதிரி வீண் வரைய செலவுகள் இருக்கிறவங்க, வறுமை தீரணும்னு நினைக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இப்ப நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஏலக்காயில இப்ப நான் ஸ்கிரீன்ல காமிச்சிருக்கக்கூடிய ஏஞ்சல் நம்பர், மகாலட்சுமி தாயாரோட எனர்ஜியை நமக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய ஏஞ்சல் நம்பரை நீங்க எழுதிக்கோங்க. அந்த ஏஞ்சல் நம்பர் இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். 2918, 2918. இதுதான் அந்த ஏஞ்சல் நம்பர். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை பயன்படுத்தி அந்த ஏலக்காயில ஒரே ஒரு முறை நீங்க எழுதினா போதும். இதுக்கப்புறமா இந்த ஏலக்காய உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கிட்டு பணம் உங்களை தேடி வர்ற மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க. இப்படி கற்பனை பண்ணி பாக்குறதுக்கு கஷ்டமா இருக்குன்னு சொல்றவங்க பணத்துக்கான அஃபர்மேஷன்ஸை நீங்க சொல்லுங்க. 4 திசைகளில் இருந்தும் 24 மணி நேரமும் நான் பணத்தை ஈர்க்கிறேன். அப்படி இல்லைன்னா என்னிடம் தேவைக்கு அதிகமாகவே பணம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த மாதிரி இங்கிலீஷ்லயோ தமிழ்லயோ உங்களுக்கு தெரிஞ்ச அஃபர்மேஷன்ஸை நீங்க சொல்லுங்க. ஒரு 2-3 நிமிஷம் நீங்க சொன்னா கூட போதும்.
இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பிளாஸ்டிக் டப்பா அப்படி இல்லைன்னா கண்ணாடி பாட்டில்ல சர்க்கரைய ஃபில் பண்ணிக்கோங்க. இந்த சர்க்கரைக்கு நடுவுல இந்த ஏலக்காயை நீங்க மறைச்சு வைங்க. யாருக்குமே தெரியாத மாதிரி மறைச்சு வைக்கணும். இந்த பரிகாரம் நீங்க செய்யறது உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு தெரியலாம். உங்க ஃபேமிலியை தாண்டி வெளியில இருக்கக்கூடிய உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கோ உங்க ரிலேட்டிவ்ஸ்க்கோ நீங்க இந்த பரிகாரத்தை செய்யறீங்கன்னு மட்டும் சொல்ல வேண்டாம். மத்தபடி இப்படி ஒரு பரிகாரம் இருக்கு, இந்த நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யுங்கன்னு சொல்லி நீங்க தாராளமா சொல்லலாம். அதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. மேலும் அது உங்களுக்கு புண்ணியத்தை தான் கொடுக்கும். நீங்க செய்யறீங்கன்னு மட்டும் சொல்லாம இருங்க, அதுவே போதும். இந்த டப்பாவை எடுத்துட்டு கொண்டு போய் பத்திரமா உங்க வீட்டுல கிச்சன் கபோர்ட்ல ஏதாவது ஒரு இடத்துல வச்சிருங்க. இது அப்படியே இருக்கட்டும். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு மேல இந்த டப்பால இருக்கக்கூடிய ஏலக்காயை எடுத்து கொண்டு போய் பீரோல பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிருங்க. அடுத்ததா அந்த சர்க்கரையை எடுத்து எறும்பு புத்து இருக்கக்கூடிய இடத்துல, அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு மரத்துக்கடியிலேயோ செடிக்கடியிலேயோ இருக்கக்கூடிய மண்ணுல இந்த சர்க்கரையை நீங்க தூவி விட்டுருங்க. எறும்பு வந்து இந்த சர்க்கரைய உணவா சாப்பிடும் போது நமக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகள் எல்லாமே படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். அதன் மூலமா நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையும் பணவரவுக்கு இருக்கக்கூடிய தடைகளும் திருஷ்டி தோஷங்களும் நீங்கும். இதுக்கப்புறமா அந்த ஏலக்காய் ஒரு மாசம் வரைக்கும் பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோல இருக்கட்டும். ஒரு மாசம் கழிச்சு அந்த ஏலக்காயை எடுத்து நீங்க கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. சரி, அடுத்ததா ரெண்டாவது பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். மைத்ரேய முகூர்த்த நேரத்துல சொல்ல வேண்டிய சுவிட்ச் வேர்டை பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த சுவிட்ச் வேர்டை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. நீங்க உங்க வீட்டுல இருந்தும் சொல்லலாம், ஆபீஸ்ல இருந்தும் சொல்லலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் சொல்லலாம். அதே மாதிரி நீங்க டிராவல் பண்ணக்கூடிய சமயத்திலையும் சொல்லலாம். சாதாரண நாள்ல இந்த சுவிட்ச் வேர்டை நீங்க சொன்னா கூட அற்புதமான பலன்கள் கிடைக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். அதுவும் இந்த மாதிரியான மைத்ரேய முகூர்த்த நேரத்துல இந்த சுவிட்ச் வேர்ட்ஸை நீங்க சொல்லும் போது இது இன்னமுமே 100% ரிசல்ட்டை உங்க எல்லாருக்குமே கொடுக்கும். இந்த சுவிட்ச் வேர்டை பத்தி ஏற்கனவே பல பதிவுகள்ல நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுத்த சக்தி வாய்ந்த சுவிட்ச் வேர்டுன்னே சொல்லலாம். இப்ப அந்த சுவிட்ச் வேர்டு என்னங்கிறது உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். கேன்சல், எலைட், மேஜிக், சம்ஹவ். இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். கேன்சல், எலைட், மேஜிக், சம்ஹவ். இதுதான் அந்த சுவிட்ச் வேர்டு. இப்ப இந்த மைத்ரேய முகூர்த்தமும் சுக்கரஹோரை நேரமும் சேர்ந்து இருக்கக்கூடிய நாளைக்கு நைட்டு 8 மணில இருந்து 9 மணிக்குள்ள அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துகிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை எல்லாமே தீரணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இப்ப நான் சொன்ன சுவிட்ச் வேர்டை உங்க மனசுக்குள்ள நீங்க சொல்லுங்க. குறைஞ்சது 5 நிமிஷத்துல இருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நீங்க சொல்லுங்க. அதே மாதிரி இந்த கடன் தீரணும் அந்த கடன் தீரணும்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட கடன் பிரச்சனைக்காக இல்லாம உங்க பேர்ல, உங்க கணவரோட பேர்ல, இப்படி உங்க வீட்டுல இருக்கிறவங்களோட கடன் பிரச்சனை மொத்தமா தீரணுங்கிற குறிக்கோளை உங்க மனசுக்குள்ள செட் பண்ணிக்கிட்டு இந்த சுவிட்ச் வேர்டை நீங்க சொல்லுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.